Hello guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரிலேட்டடாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அப்டேட்ஸ்லாம் சொல்ல போகிறேன். ஒரு சில விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருக்கேன். ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்ட மக்களுக்கு இப்போ ungaludan stalin கேம்ப் மூலமாக மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் ஃபில் பண்ணி கொடுத்துட்ருப்பீங்க. இன்னும் நிறைய இடத்துல வந்து கேம்பே ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கும். கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூலை பதினஞ்சுலேருந்து நவம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த மூணு மாதத்துக்குள்ளே எப்போனாலும் உங்கள் ஏரியாவில் வந்து கேம்ப் வந்து ரன் பண்ணலாம். ஸோ அந்த டைமில் நீங்கள் நியரஸ்ட்டாக போயிட்டு உங்களுக்கான அப்ளிகேஷன்லாம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. அது மூலமாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வந்து கிடைக்கும். ஸோ ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நான் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன், பட் எனக்கு எந்த வித அப்டேட்டும் இன்ன வரைக்கும் கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக கிடைச்ச ஒரு டீட்டெயில்ஸ் தான். ஸோ அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சதுக்கு வந்து என்ன மாதிரி எஸ்எம்எஸ் வந்திருக்கும், இதில் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மெசேஜ் வரும், இது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர்ஸ் வந்து என்ன பேசுகிறாங்க, இதை பற்றி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு கிடைச்ச அப்டேட்டை ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்கக்கூடிய அப்டேட்ஸை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ungaludan stalin இந்த கேம்பில் போயிட்டு அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. கொடுத்துட்டு வந்தவங்களுக்கு சேம் டே கூட ஒரு சிலருக்கு வந்து மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான உங்களுடைய விண்ணப்பம் வந்து பெறப்பட்டதுன்னு சொல்லி உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்த அன்னைக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்திருக்காது. ஆனால் அடுத்த நாள் சாயங்காலம் அந்த மாதிரி டைமில் வந்து அந்த மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. இது வந்து நானே வந்து நிறைய பேத்துக்கு பார்த்துட்டேன். ஸோ எங்களுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது சேம் டே எஸ்எம்எஸ் வந்துருச்சு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து எஸ்எம்எஸ் வராமல் இருந்துச்சு. அவங்களுக்கு அடுத்த நாள் வந்து அந்த எஸ்எம்எஸ் எல்லாமே ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த எஸ்எம்எஸ் ரிசீவ் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த எஸ்எம்எஸ் ரிசீவ் ஆனால் தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்து மெயின் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்திருக்காங்கிறத ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி உங்களுக்கு மெசேஜ் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகி இன்னும் ரிசீவ் ஆகாமல் இருந்துச்சுன்னா நியர்பை வேறு எங்கேயும் கேம்ப் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல போய் அங்கே விசாரிச்சு பாருங்க. ஏன்னா விஏஓ எல்லோரும் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. செகண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்க்கும்போது, நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபா பணத்துக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல வந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த ஒரு ரூபாய் எதுக்காக வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒர்க் ஆகுதா, இந்த பேங்க் அக்கௌண்ட் இவங்க நேம் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அந்த வெரிஃபை பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஒரு ரூபா கிரெடிட் ஆகும். ஸோ இந்த ஒரு ரூபா கிரெடிட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு வந்து எலிஜிபிள் பர்சன் அப்படின்னு சொல்லி மீன் பண்ணிக்கலாம். தேர்ட் வந்து என்ன அப்டேட் கிடச்சிருக்குன்னு பார்க்கும்போது, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் பண்ணி எலிஜிபிள் ஆன பர்சனை வந்து செலக்ட் பண்ணாங்களோ அதே மெத்தடில் தான் செலக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏரியா விஏஓலாம் இருப்பாங்கள்ல, அவங்கள வச்சு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறாங்க. அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த மகளிர் உரிமை தொகை பணம் கிடைக்குங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கூட அந்த ஒன் மந்த்லேருந்து டூ மந்த் வரைக்கும் டைம் எடுக்கலாம். ஃபோர்த்தாக கிடைச்ச அப்டேட் என்னன்னு பார்க்கும்போது, செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ தான் இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதனால் மறுபடியும் இந்த வருஷம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஏதாச்சும் அப்டேட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நியூஸில் வந்து ஆர்டிகிள்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபிஃப்த்தாக கிடைச்ச அப்டேட் என்னன்னு பார்க்கும்போது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து ஒரு மீட்டிங்க்காக வந்திருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து இதை பற்றின கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது அந்த துணை முதலமைச்சர் வந்து என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ள வந்து ஆயிரம் ரூபா பணம் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதிகள் அடைஞ்ச பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க அக்கௌண்ட்டில் வந்து பணம் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாரு. இப்போ வரைக்கும் கிடைச்ச ஒரு சில அப்டேட்ஸ் பற்றி உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நான் இப்போ புதுசாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அப்ளை பண்ணவங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் டீட்டெயிலாக வந்து கேட்டுருங்க ஒரே வீடியோவில். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த ஆயிரரூபா பணம் கிரெடிட் ஆகணும்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் வந்து லிங்க் ஆகிருக்கணும். அது லிங்க் ஆகிருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது லிங்க் ஆகிருந்துச்சுன்னா உங்களுக்கான பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேங்க் அக்கௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் இல்லாதனால இன்ஆக்டிவில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ்னால் வந்து மைனஸில் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக பேங்க்கை வந்து கான்டாக்ட் பண்ணி அதையும் வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ இதை ரெடி பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த ஆயிரரூவா பணம் வந்து ஈஸியாக வந்து கிரெடிட் ஆகிடும். செகண்ட் சொல்லக்கூடியது என்னென்னு பார்க்கும்போது, உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும்ல, நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரில் வந்து ரீசார்ஜ்லாம் கரெக்டாக பண்ணி வைங்க. ஏன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலைன்னா நெக்ஸ்ட் டேவே வந்து உங்களுடைய இன்கமிங் அண்ட் எஸ்எம்எஸ் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் கூட உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க முடியாமல் போகலாம். ஸோ அதனால் ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக வந்து one double nine starting recharge button மொபைல்ஸுக்கெலாம் இந்த ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக பண்ணி வைங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸை வந்து எஸ்எம்எஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். மூணாவது என்ன சொல்ல வரேன்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு இப்போ வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. எனக்கு கேம்ப் எங்கே நடக்குன்னு தெரிலப்பா, எங்கள் ஏரியாவில் கேம்ப் என்ன நடக்காமல் இருக்குது, ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, ஒரு சில இடங்கள்ல வந்து கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலமாகவே கேம்ப் நடக்கிறத வந்து இன்டிமேட் பண்ணிடுறாங்க. பட் ஒரு சில இடங்கள்ல வந்து தெரிய மாட்டுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் எங்கேஜ்டாக இருங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நடந்தால் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி சொல்லி வச்சுருங்க. ஸோ அது மூலமாக கிடைக்கக்கூடிய அப்டேட்டை வச்சு நீங்கள் நேரடியாக போயிட்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த கேம்பில் மட்டும்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வேறு எங்கேயும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல்லாம் யூஸ் பண்ணுவீங்க, நான் சிஸ்டம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ungaludan stalin இந்த திட்டத்துக்கான வெப்சைட்டை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த டேட்டில் வந்து எங்கெல்லாம் கேம்ப் நடக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து அந்த வெப்சைட் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் உங்கள் மொபைலில் போயிட்டு ungaludan stalin scheme வெப்சைட்னு சர்ச் பண்ணிங்க, அந்த வெப்சைட் வந்துடும். அதில் போயிட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த டேட்லங்கிறது வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சர்ச் பண்ணிங்கனாலே எங்கே எப்போ நடக்குதுங்கிறது வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். ஸோ அதை பார்த்து நீங்கள் எந்த லொக்கேஷனில் வந்து இப்போது ungaludan stalin கேம்ப் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய்ட்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்த்தாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, நிறைய பேர் வந்து என்னுடைய ஓல்டு வீடியோஸில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி நான் வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அதை வந்து பார்க்குறீங்க. அதை பார்த்துட்டு இப்போ செக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இது ஒர்க் ஆக மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே ஷோ ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் கமெண்ட் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற ஆப்ஷன்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து செயல்படுத்தினாங்கல்ல, ஸோ அப்போ வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு அனுப்புனா அப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க கொண்டு வரும்போது தான் அந்த ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடிஞ்சது. பட் இப்போ வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் கொண்டு வரல. ஸோ அதனால் வந்து அந்த பழைய ஆப்ஷனில் போய்ட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய் அனுப்புறது, ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது இதெல்லாம் வந்து இப்போதைக்கு பண்ண வேண்டாம். அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்காது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் அகெயின் அந்த பழைய வீடியோ பார்த்துட்டு அது மூலமாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணாதீங்க. ஃபிஃப்த்தாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குடும்பத்தில் வந்து மாமியார், மருமகள், பையன் இந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ இதில் வந்து மாமியார் வந்து ஏதாச்சும் ஒரு பென்ஷன் ஸ்கீம் மூலமாக பணம் வாங்குறாங்கன்னா, மருமக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணி பணம் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் இல்லைன்னா மாமியார் கார்டில் வந்து உங்கள் பேரை ஆட் பண்ணீங்கன்னா அதை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க போக போகும்போது நீங்கள் உங்களுடைய பேரை வச்சு அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்து இந்த ப்ரூஃபெல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பணம் வந்து கிடைக்கும். ஸோ இதையும் யாரும் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த நேமை ஆட் பண்ணி ஆயிரம் ரூபாய் அமௌண்ட்டுக்கு வந்து இந்த ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரேஷன் கார்டில் வந்து உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா பழைய கார்டில் இருந்து அவங்க பேரை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஹஸ்பண்டோடைய கார்டில் வந்து அவங்க நேமை வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்டை வந்து ரீப்ரிண்ட் போட்டாலும் சரி, இல்லைனா வெப்சைட்லேயே வந்து பிடிஎஃபாக வந்து ஒரு காப்பி டவுன்லோட் பண்ண முடியும். அதை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு அதை அட்டாச் பண்ணி கூட நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்க முடியும். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதாவது ஆட்சியே முடிய போகுது, இனி அப்ளை பண்ணால் மட்டும் பணம் வந்துருமா, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அதை யாரும் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகைங்கிற ஸ்கீம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து இதை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம்னு ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி விளைவுகள் இருக்கும். அவங்க கொண்டு வந்த ஸ்கீமை நான் ரன் பண்ண மாட்டேன், நான் கொண்டு வந்த ஸ்கீம் அவங்க ரன் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து அந்தந்த கவர்மெண்ட் தான் முடிவெடுக்கும். ஸோ கரண்ட்டில் யார் வந்து ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். அவங்க ஒரு வேளை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து வேறு மாதிரி ஏதாச்சும் நேமில் வந்து கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஆயிரரூபா பணம் கிடைக்க தான் போகுது. ஸோ அதனால் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி அதனால் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பம் வந்து கொடுக்காம இருக்காதிங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து ungaludan stalin கேம்பில் போயிட்டு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனாலும் அவங்க வேறு ஸ்கீமில் கூட அந்த பணத்தை கொடுக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து இவங்கெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி நான் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேனேன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த அப்டேட்டையும் கொடுக்குறேன். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக நான் என்னெல்லாம் சொல்ல நினச்சேனோ அது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் நான் சொல்லிட்டேன். ஸோ வீடியோவை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் புரியும். இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேறு எதுவும் அப்டேட்ஸ் எனக்கு புதுசாக கிடச்சிச்சின்னா அதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் போடுறேன். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த ungaludan stalin கேம்ப் நடக்க போது எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது இந்தமாதிரி வீடியோவோட நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் எந்த அப்டேட்ஸும் கிடைக்கல. ஸோ இப்போ கிடச்சிருக்க ஒரு சில அப்டேட்டையும் வந்து முழுசாக வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சில விஷயங்கள் சொல்ல நினச்சேன், அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Social Info Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சோசியல் இன்ஃபோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.